எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, Coimbatore college girl issues. உண்மையிலுமே பாவப்பட்ட ஒரு நியூஸ் தான். இதை வந்து ஒரு பெண்களாக இருந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன். இது வந்து ஒரு விழிப்புணர்வு அவேர்னஸ் video. நீங்கள் தைரியமாக இருங்க. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக இருக்கணுங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா, அவங்க சீரியஸ் கண்டிஷனில் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. நிறைய பேர் விசிட் பண்ணுறாங்க, கவுன்சிலிங் கொடுக்குறாங்க, சப்போர்ட்டாக இருக்காங்க, ஓகே தான். ஆனால் இது மாதிரி நிறைய பேருக்கு நடக்கக்கூடாது. இதுவே முதலும் கடைசியுமாக இருக்கணும். ஏன் வந்து சொல்கிறேன்னா, இதுக்கெல்லாம் மூல காரணம் மது பாட்டில், மது அருந்துதல் அருந்தல், இதுதான் வந்து மூல காரணம். மது நிறையா குடிச்சிட்டு இந்த மாதிரி நடந்திருக்காங்க மூணு பேரும். ரொம்ப ரொம்ப கொடூரமான ஒரு செயல், மிருகத்தனமாக நடந்திருக்காங்க. ஒரு ஆண் நண்பர் கூட இருந்துமே ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தயவு செய்து விழிப்புணர்வோட பாதுகாப்பாக இருங்க மக்களே, உஷாராக இருங்க. பெண் பிள்ளைங்களை வச்சுருக்கவங்க பார்த்து பார்த்து கவனமாக வச்சுருங்க. இன்றைக்கெலாம் இந்த காலகட்டங்கள் சரியில்லை. நாமும் பாதுகாப்பாக நம்ம பிள்ளைங்களை பார்த்துக்கணும். நமக்கும் கடமை இருக்குது. சொல்லிக் கொடுங்க. நிறைய விஷயம் வீட்டில் வந்து share பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு அவேர்னஸ் வீடியோவை க்ரியேட் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், ஜாக்கிரதையாக இருக்கும், போகணும் வரணும், எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து சொல்லிக் கொடுங்க. எப்படி தப்பிக்கணும், வரணும், போகணும், வரணும். நிறைய video இருக்குங்க. நிறைய video அவேர்னஸ் video சொல்லிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருந்தும் சுதந்திரமாக அந்த நாட்டில் நம்மளால் இருக்க முடியல. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த ஒரு கொடூரம் நடந்திருக்கு. கொடூரத்துக்கு மெயின் ரீசன் மது பாட்டில் தான். மூணு பேர் சேர்ந்து அட்டம் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு விஷயம். அவங்களெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. அவங்க இந்த உலகத்தை விட்டே போயிடணும் அந்த மூணு பேரும். இந்த பெண்ணுக்கு பண்ண அநியாயம் யாருக்குமே பண்ணக்கூடாதுங்க. அவங்க பேரண்ட்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி இதை பார்க்குறதுக்காக படிக்க வச்சு தேவையா? அவங்களோட ப்ரைவேசி, ஆண் நண்பரோட பேசுகிறது போகிறது வர்றதெல்லாம் அதை நம்ம கேட்க முடியாது. ஆனால் பெண்ணுக்கு சுதந்திரம் இருக்கா? அந்த மாதிரி ஒரு கொடூரம் நடக்கிறதுக்கு மெயின் காரணம் என்ன? போதைப்பொருள், மது அருந்துதல், ஸ்மோக்கிங், இது மூணும் வந்து விட்டுட்டாங்கன்னா அவங்க மனிதனாக இருப்பாங்க. மிருகத்துக்கு ஆளாகிறதுக்கு முதல் ரீசன் இதுதான். தயவு செய்து விட்டுடுங்க. இந்த video பார்க்குறவங்க யாராவது விட்டுருங்க.
மது அருந்துதல் உடல்நலத்துக்கு கேடு விளைவிக்கும், கேடு விளைவிக்கும்னு எத்தனை மூவியில் போட்டாலும், எத்தனை விளம்பரத்தில் போட்டாலும், எத்தனை டிவி ஷோவில் போட்டாலும் அதை தான் பண்ணுறாங்க. மெயினான இடத்த, கூட்டம் கூடுற இடத்துல தான் டாஸ்மாக் கடை ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் சொல்லவே முடியலைங்க, ரொம்ப கொடூரமாக இருக்குது. தயவு செய்து இந்த பதிவை பார்த்துட்டு நிறைய பேருக்கு share பண்ணிவிடுங்க. பெண்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். பெண் பிள்ளைகள் தெய்வத்துக்கு சமங்க அவங்க. தயவு செய்து ஒரு பெண் பிள்ளையை வளர்த்து இந்த சமுதாயத்தில் ஆளாக்கி அவங்க இருக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். இன்றைக்கெல்லாம் வந்து சொல்லவே முடியல. சென்னையில் சுவாதி கேஸ் ஒன்று நடந்தது தெரியுங்களா? அதை அப்படியே மறந்துட்டாங்க. திருப்பூர் ரிதன்யா கேஸ் அவ்வளோதான். இதை மாதிரி தான் ஒரு ஒரு கேஸாக பெண்டிங்கில் பெண்டிங்கில் வச்சு அப்படியே வழுதா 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 போயிட்டே இருக்கு. எல்லா நியூஸும் கொஞ்ச நாள் தான், பத்து நாள் பேசுவாங்க, ஒரு வாரம் பேசுவாங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதான், அந்த பொண்ணோட லைஃப் காலி, சிம்பிள். பெண்களை குறை சொல்கிறாங்களே தவிர பெண்கள் இந்த அளவுக்கு தள்ளப்பட்டதுக்கு காரணம் யாரோ அந்த ஜென்ஸை வந்து பொறுமையாக எல்லாம் விட்டு வச்சுருக்காங்க. இது ரொம்ப கொடூரம். தன்னோட பிள்ளைகளுக்கு வரும்போது தான் அதோட நியாயம் என்னன்னு புரியும், அநியாயம் என்னன்னு புரியும். அது வரைக்கும் யாருக்கும் புரியாது. யாரோ பொண்ணுங்க தானே, ஒரு பத்து நாள் பேசுவோம், ஒரு மாதம் பேசுவோம், ஒரு வருஷம் பேசுவோம், ஊற்றி மூடி திருவிழா பண்ணிடுவாங்க. சில விஷயத்தெல்லாம் சொல்ல முடியலங்க. எவ்வளோ கொடூரமாக அவங்க அந்த நேரத்தில் அவங்க எவ்வளோ தவிச்சிருப்பாங்க. சுதந்திரம் வாங்கி கொடுத்தது காந்தி இதுக்காகவா? நாட்டை வல்லரச நாடாக கொண்டு போகணும், வீட்டில் இருக்கவங்கள கட்டி காப்பாற்றணும், குடும்பத்தை கட்டி காப்பாற்றணும், நீ நல்லா இருக்கணும், உனக்கு ஒரு வேலை இருக்கணும், இதுக்கு ஒரு போராட்டம் பண்ணி இதுக்கு ஒரு விஷயம் பண்ணாலும் பரவாயில்ல. மது பாட்டிலை விற்றுட்டு அந்த காசு அவங்க அரசாங்கத்துக்கு போகுது. அவங்க விற்கிறதா இருந்தாலும் உங்களோட பொழப்பை போட்டுட்டு நீங்கள் சொந்த காசுலேயே சூனியத்தை வச்சுக்கிறீங்க. உண்மையா இல்லையா? உங்களோட ஹெல்த்தை நீங்களே பா பாதிச்சுக்கிட்டு உங்களுடைய நேர்மையான நேர்மையான கேரக்டரை ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? மிருகத்தனமாக. மிருகத்துக்கும் மனிதனுக்கும் என்ன வித்தியாசம்?
இதை தட்டி கேட்கறதுக்கு ஒரு ஆள் யார் வருவாங்க? சிஎம்மாக வந்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம்மாக வரவங்க தட்டி கேட்கணும். பெண்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். தயவு செய்து இந்த பதிவை பார்த்து நிறைய பேருக்கு share பண்ணுங்க. Bye bye, see later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா.